السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. جنة كلام ومغفرة مقام ونور اعتصام ودين إسلام. اللهم صل على محمد وعلى آل محمد وبارك وسلم عليه. اللهم اهدنا وعافنا وارزقنا واجبرنا بالأعمال الصالحة. اللهم لا مانع لما أعطيت ولا معطي لما منعت منك الجد إنك على كل شيء قدير. اللهم شرفنا بالتقوى وجملنا بالعافية وارزقنا الجنة يا رب العالمين. اللهم إنا نعوذ بك من الهم والحزن ونعوذ بك من العجز والكسل ونعوذ بك من الجبن والبخل ومن غلبة الدين وقهر الرجال. أما بعد، رضينا بالله ربا وبالإسلام دينا وبمحمد رسول الله صلى الله عليه وسلم نبيا ورسولا. الحمد لله، الحمد لله على كل حال، والصلاة والسلام على رسول الله صلى الله عليه وآله وسلم. أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بفضل بسم الله الرحمن الرحيم. قل إن ربي يبسط الرزق لمن يشاء ويقدر ولكن أكثر الناس لا يعلمون. وما أموالكم ولا أولادكم بالتي تقربكم عندنا زلفى إلا من آمن وعمل صالحا فأولئك لهم جزاء الضعف بما عملوا وهم في الغرفات آمنون. وعن وحش بن حرب رضي الله عنه أن أصحاب رسول الله صلى الله عليه وآله وسلم قالوا يا رسول الله إنا نأكل ولا نشبع. قال صلى الله عليه وسلم فلعلكم تفترقون فاجتمعوا على طعامكم واذكروا اسم الله يبارك لكم فيه. رواه أبو داود.
சர்வ புகழும் அல்லாஹ் ஒருவனுக்கே. சாந்தியும் சமாதானமும் காரூண்ய நபி சையதுல் காயினாத் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அன்னாரின் பரிசுத்த மனைவிமார்கள் அனைவர்களின் மீதும் அல்லாஹுடைய ரஹ்மத்தும் கருணையும் கிருபையும் அகல பைத்துக்களின் மீதும் உண்டாவதாக. அஃபுவும் ஆஃபியத்தும் ரஹ்மத்தும் நிஅமத்தும் ரிசுக்கும் சத்திய சீலர்களான சஹாபாக்களினுடைய துஆவின் பரக்கத்தால் முழு உலக முஸ்லிமீன்கள் முஸ்லிமாத்துக்கள் மோமினீன்கள் மோமினாத்துக்கள் நம்முடைய மனைவி மக்கள் பிள்ளை குட்டி பேரம்பேத்தி கியாம நொடிநாள் வரை அனைவர்களின் மீதும் அஃபுவும் ஆஃபியத்தும் ரிசுக்கும் ஹயாத்தும் நிஅமத்தும் சாலிகான அமல்களும் நிரந்தரமாக செய்ய அல்லாஹ் நம்மின் மீது அருள் பாலிப்பானாக. உலகத்துடைய சீற்றங்கள் மாற்றங்கள் அதாபுகள் உலகத்தினுடைய தொந்தரவுகள் பொறாமையின் காரணமாக ஒன்றுக்கொன்று விட்டு கொடுக்காமல் சிதைவுகளை ஏற்படுத்துகின்ற அதிநவீன பயங்கர ஆயுதங்களை கொண்டு மக்களை கொண்டு குவிக்குகின்ற அரக்க நிலைகளிலிருந்து அல்லாஹ் இந்த சமூக மக்களை பாதுகாப்பானாக. நீர், நெருப்பு, கரண்ட், சீற்றங்கள், மாற்றங்களின் தொல்லைகள் இவைகளிலிருந்தும் இந்த உம்மத்தை முகம்மதியாவை அல்லாஹ் பாதுகாப்பதுடன் நமது மனைவி மக்கள் உற்றார் உறவினர் அனைவரையும் அல்லாஹ் முழுமையாக பாதுகாப்பானாக. திடீரென்று தோன்றி மறைகின்ற ஹார்ட் அட்டாக், நோய் நொடி, ஆஸ்பத்திரியுடைய செலவினங்கள், கோரமான நிலையில் அடிபடுதல், ரோட்டிலே செல்கின்ற பொழுது, டூ வீலரில் செல்கின்ற பொழுது, வாகனங்களிலே செல்கின்ற பொழுது ஏற்படக்கூடிய சிறிய பெரிய அதாபுகளிலிருந்து அல்லாஹ் நம்மைக்கு முழுமையான பாதுகாப்பையும் ராகத்தையும் நியமத்தையும் தந்தருளி நம்முடைய பிள்ளை குட்டி பேரம்பேத்திகளுக்கு இந்த உலகத்தில் நல்ல கல்வி ஞானம், நல்ல ஒழுக்கம், நல்ல அமல்கள், ஒற்றுமையுடன் ஒன்றுபட்டு உண்டு வாழக்கூடிய ஒரு தௌஃபீக் முழுமையாக அல்லாஹ் அடைய செய்வானாக. அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹ் நமக்கு செய்திருக்கின்ற அருள் நியமத்துக்கள் உலகில் எண்ணிலடங்காதவை. இந்த உலகமும் அதன் பொருள்களும் நிரந்தரமானவை அல்ல. பட்டம் பதவிகளும் நிரந்தரமானவை அல்ல. சொத்து சுகங்களும் நிரந்தரமானவை அல்ல. இவைகளெல்லாம் உலகத்தில் சபபு காரணத்திற்காக அல்லாஹ் கொடுத்திருக்கான். நாம் இந்த காரண உலகத்தை தேர்ந்தெடுத்து கர்த்தாவுடைய உலகமாகிய வலல் ஆகிரத்து ஹைருல் லக்க மினல் ஊலா என்ற அந்த உலகத்தை மறந்தவர்களாக, நெஞ்சை நிமிர்த்தவர்களாக, இந்த உலக வாழ்க்கையின் மீது பேராவல் கொண்டு எல்லா நிலைகளையும் மறந்து அல்லாஹ்வுடைய சட்டத்திட்டங்களையும் மாநபி காட்டி தந்த வழிகளையும் விட்டுவிட்டு நாம் இன்றைக்கு ஒரு தாந்தோன்றியாக வாழக்கூடிய ஒரு சூழல் மிகைத்திருக்கின்றது. இதுக்கெல்லாம் காரணம் மூன்று விஷயங்கள். ஒன்று அகம்பாவம், இரண்டாவது பணத்திமிர், மூன்றாவது நம்மை யாரும் ஒன்று செய்ய முடியாது, நாம் சம்பாதித்து நமது வம்சம் மாத்திரம் வளர வேண்டும். இது இன்னைக்கு எல்லா நிலைகளுடைய மக்களிடத்திலையும் இருக்கு. அல்லாஹ் நிர்ணயித்த அந்த பொருளாதாரத்தின்படி நாம் வாழ்வோமேயானால் நிச்சயமாக இந்த இஸ்லாத்தை பொறுத்தவரை ஏற்றத்தாழ்வு என்பது இருக்காது. வசதியுடையவர்கள் வலியோர்களுக்கு கொடுக்க வேண்டும். அந்த வலியோர்களை நிமித்தி வாழ வைக்க வேண்டும். எத்தனை நிலைகள் இன்றைக்கு நம்மிடத்திலே மாறுபட்டிருக்கின்றது என்பதை நாம் சற்று சிந்தித்து பார்க்க கடமைப்பட்டிருக்கின்றோம். வசதி இருந்தால் அவர்கள் மாத்திரம்தான் வாழ வேண்டும் என்ற ஒரு நிர்ணயத்தை அவர்களுக்குள் வைத்திருக்கின்றார்கள். ரொட்டீனாக காலையிலிருந்து இரவு வரை, இரவிலிருந்து காலை வரை அவர்களுடைய வாழ்க்கையினுடைய சுகத்தை மாத்திரம்தான் பார்க்குறாங்க. ஆட்சி செய்பவர்கள் தன்னாட்சிக்கு மட்டும்தான் நிறைவைப்படுத்துகிறாங்க. அதிலே வாழக்கூடியவர்களும் வாழ்க்கைக்குரியவர்களையும் வலியோர்களையும் யாரும் எடுத்து சிந்தித்து பார்ப்பது கூட கிடையாது, உதவுவது கூட கிடையாது.
ஏதோ ஒரு சில பேர் உணவாக, உடையாக அல்லது ஒரு அனாதை ஸ்தாபனமாக நல்லுள்ளம் படைத்தவர்கள் செய்கிறாங்க. அது மாத்திரம் நோக்கமாக இருக்கக்கூடாது. எங்கெல்லாம் வறுமையும் கஷ்டங்களும் மிடிமை தரித்திரியங்களும் தாண்டவமாடி கொண்டிருக்கின்றதோ அங்கெல்லாம் அவர்கள் சென்று அதை நியாயமான முறையில் என்ன செய்ய வேண்டுமோ அது அவர்களுக்கு செய்ய வேண்டும். அதிகமான வசதி உடையவர்கள் சொத்துக்கு மேல் சொத்து, காருக்கு மேல் கார், பங்களாவுக்கு மேல் பங்களா, வசதிக்கு மேல் வசதி, இப்படி பெருக்கி கொண்டு போகிறாங்க. ஆனால் அல்லாஹ் மனிதனுக்கு கொடுத்ததை ஒரு நிர்ணயமான வாழ்க்கைக்காக அளந்து வாழ்வதற்காக கொடுத்து மீதத்தை தான் கேட்கின்றான். அல்லாஹ் கொடுத்துட்டே கேட்கிறான். வாக்ரியலுல்லாஹ கருளன் ஹசனா, எனக்கு அழகான கடன் தருபவர் யார்? அல்லாஹ்வுக்கு என்ன சிரமத்திலே கடன் கேட்கிறான்? அதை ஏழை எளியோர்களின் மீது கல்விக்காக, கொமருக்காக, மையத்திற்காக, உலகத்தினுடைய வாழ்வையின் ஏற்றத்தாழ்வை உயர்த்துவதற்காக அல்லாஹ் அதை சுட்டி காண்பிக்கிறான். நாம் இன்னைக்கு எவ்வாறு வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம் என்பதை இங்கு நாம் சற்று சிந்தித்து பார்க்கணும். ஒரு ஆயத்தை குறிப்பிடுகின்ற பொழுது, குல் நபியை மக்களுக்கு நீங்கள் தெளிவாக்குங்கள், இன்ன ரப்பி எபுசுத்துர் ரிஸ்கலிமை யஷா, அல்லாஹ் நாடியவர்களுக்கு ரிசுக்கை விசாலமாக்குகின்றான். ரிசுக்கை கொண்டு கருத்து வாழ்க்கையாக இருக்கலாம், உணவாக இருக்கலாம், வசதியான வாழ்க்கையாக இருக்கலாம், அவர்கள் கொடுக்கின்ற பணங்காசுகளாக இருக்கலாம், ஹயாத்துகளாக இருக்கலாம், கண்ணியமாக இருக்கலாம். ரிசுக் என்பது பல்வேறான நிலை, உணவுக்கு மாத்திரம் சொல்லப்படுவதில்லை. சில பேர் சொல்லுவாங்க, ஹசரத் ரிசுக்குக்காக துவா செய்யுங்க. ரிசுக்குண்டா உணவு அல்ல, உணவு அதில் கட்டுப்பட்டது தான். மனிதன் பிறப்பிலிருந்து மனிதன் மரணித்து மண்ணுக்குள் வைத்து ஆகிரத்திற்கு செல்லும் வரை ஒவ்வொன்றும் ரிசுக்கு தான். இந்த ரிஸ்க் அல்லாஹ் எபுசுத்துர் ரிஸ்க லிமன் யஷா, நாடியவர்களுக்கு அல்லாஹ் மட்டுப்படுத்தி கட்டுப்படுத்தி கொடுக்கின்றான். சில பேருக்கு அல்லாஹ் விசாலமாக தர்றான். எபுசுத்துரா ரொம்ப ரொம்ப விசாலமாக தர்றான். வயக்குதிர், சில பேருக்கு மிக்தார் அளவுகோலாக கொடுக்குறான். வலாக்கின் அக்சர் அன்னாசி லாயாலமூன். ஏன் அல்லாஹ் இப்படி செய்கிறான் என்பதை மக்களுக்கு விளங்கலை. அதிகமாக பொருளாதாரம் கொடுத்து பல லட்சம் கோடி மில்லியன் கொடுத்து இவன் இதை என்ன செய்கிறான்னு பார்ப்பதற்காக இம்திஹானுக்காக அவனுக்கு கொடுக்கிறான் அல்லாஹ். ஆனால் அவன் பெற்றுக்கொண்டு இந்த ஏழை எளியோர்களுக்கு கொடுக்கின்றானா என்பதையும் அல்லாஹ் அவனை கவனிக்கிறான்.
இந்த நிர்ணயித்து கொடுப்பது என்பது, அதாவது மேலே உள்ளவங்க, நடுவில் உள்ளவங்க, கீழே உள்ளவங்க. நடுவில் உள்ளவர்களுக்கு அநேகர்களுக்கு போதுமான நிலை இருக்கும், அநேகர்களுக்கு பத்தாத நிலை இருக்கும். அப்போ அந்த மேல் மட்டம் உயர்வான நிலையில் உள்ள மக்கள் நடுமட்டத்தில் உள்ளவர்களையும் அதற்கு கீழ் உள்ள மக்கள்களையும் பார்க்கணும். அநேக மாணவர்கள் தர்மம் செய்யும்போது கைகால் நல்லா தானே இருக்குது, நீ போய் சம்பாரிச்சா என்ன என்று கேட்குறாங்க. அல்லது யாராவது சுவான் செஞ்சா ஒரு பஸ்ஸில் போயிட்டு வந்து டிக்கெட்டு இல்லாமல் அல்லது பணம் மனுஷ எல்லாம் தவற விட்டுட்டு பையை தவற விட்டுட்டு பேக்கை தவற விட்டுட்டு வந்தா ஒரு சுவால் செஞ்சால் இவனுக்கு வேலை பொழப்பு இதான்ப்பா ஏமாத்துவான்றாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, வெண்குதிரையின் மீது வந்து யாசகம் கேட்டாலும் விரட்டாதீர். உன்னால் என்ன மீறி வசதி இருந்தால் ஒரு 1000 ரூபா நீ கொடுத்தாலும் தகும், ஏழைகள் 5 ரூபா கொடுத்தாலும் தகும், நடுத்தரவாதிகள் 20 ரூபா கொடுத்தாலும் தகும். ஒரு 10 பேர் கொடுத்தா அவன் தேவை முடிஞ்சிருச்சு. அவன் பொய் சொன்னால் அவனுக்கும் அல்லாவுக்கும் உள்ளது, உண்மை சொன்னால் உண்மையிலே அவனுடைய வறுமையை அல்லாஹ் நீக்கி நம்மளை கொடுக்க வைக்கிறான். அவன் வருவதன் மூலமாக நம்முடைய ரிசுக்குகளின் விசாலங்கள் ஏற்படுகின்றது. எப்படி ஒரு விளக்குமாறு கூட்டுமாறு எடுத்து நம்ம கீழே தேய்ச்சி கூட்டுறோமோ அது மாதிரி ஒரு யாசகர்கள் நம்மிடத்தை வருவது நம்முடைய தர்திரியத்தை நீக்குவதற்காக வர்றாங்க. மெய்நிலை கண்ட ஞானி குத்துபுல் அக்தாப் யா கௌஸ் யா மதத் யா முஹைதீன் அப்துல் காதர் ஜெயிலானி ஆலி சொன்னாங்க, ஒரு மனிதன் உன்னிடத்தை யாசகம் கேட்டு வருவது உன்னுடைய தர்திரியத்தை வெளியே எடுத்துச் செல்கின்றான், அல்லாஹுடைய ரஹமத்தை உன்னிடத்தை பகரச் செய்கின்றான் என்று சொன்னாங்க. இஸ்லாமிய தாய்மார்களே, சகோதர சகோதரிகளே, தர்மத்தில் சிறந்த நிலையில் நாம் நம்மை ஏற்படுத்தி கொள்ளணும். வெளியில் போகிறோம், யாராவது கேட்பாங்க யாசகம், அதுக்காக கொஞ்சம் சில்லறையை கொண்டு விட்டு போங்க. உங்களால் முடிஞ்சது போடுங்க, ரொம்ப வசதி இல்லை ஒரு ரூபாயாவது போடுங்க. ஒரு ரூபா அல்லாவிடத்தில் மிகப்பெரிய உயர்ந்த அந்தஸ்தை உங்களுக்கு வாங்கி கொடுக்கும். அதாவது விசாலமான ரிஸ்குடையவர்கள் நிர்ணயிக்கப்பட்டவர்களுக்கு செய்ய வேண்டிய கடமை இருக்குது. ஏன்னு சொன்னால் இஸ்லாத்தின் ஃபர்து 5, 1 கனிமா, 2 தொழுகை, 3 நோன்பு, 4 ஜக்காத்து, 5 ஹஜ்ஜு. இந்த 4வது கடமை ஜக்காத்து மாத்திரம் அல்ல, சதக்கா இருக்கு. பிறகு அவருடைய தேவைகளை அறிந்து உதவி செய்வதற்கு. உஸ்மான் கனி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஒரு சஹாபிக்கு ஒரு சிரமத்தின் காரணமாக போய் கேட்குறாங்க கடன். அவங்க ஒரு 4000 திர்ஹம் அவங்களுக்கு கடன் கொடுக்குறாங்க.
கொஞ்ச நாளாக இவங்க கடன் வாங்கியவர்கள் வரலை. உஸ்மான் கனி என்ன நினைக்கிறாங்க, நாம் கடன் கொடுத்தோமே, அவர் வியாபாரத்தில் எப்படி இருக்கார், பத்துச்சா பத்தலையா, சிரமப்படுறாரான்னு நினைக்கிறாங்க. அவரை தேடிட்டு அலைகிறாங்க. நாம் கொடுத்தா கடனை வாங்கி கழுத்தில் துண்டை போட்டு அசிங்கப்படுத்தி வாங்க தேடுவோம். ஆனால் அவங்க தேடியது நாம் கொடுத்தது பத்துமா பத்தாதான், அவருடைய வாழ்வு எப்படி இருக்குது தெரிஞ்சுக்கணுன்ட்டு தேடுறாங்க. ரொம்ப நாளாக பார்க்க முடியல. திடீர்னு ஒரு கூட்டத்தில் உஸ்மான கனி ரலியல்லாஹு உட்காந்துருக்காங்க. அதுக்கு எதிர்த்தாப்புல கொஞ்சம் தூரத்தில் அவங்க உட்காந்துருக்காங்க. பார்த்துக்கிட்டாங்க. அவர் பார்த்து தலையை கீழே போட்டுட்டார். ஆஹா, ஒரு கால் நம்மளை பார்த்துட்டாங்க, கடன் கேட்பாரோ அப்படின்ட்டு, கடன் கொடுத்ததை வாங்குவாங்களா அப்படி. கூட்டம் நிறைவுற்றது. உஸ்மான கனி ரலியல்லாஹு அன்ஹு விரைந்து அவரை வேகமாக அணுகி அவருடைய கரங்களை பற்றி கொண்டு கேட்டாங்க, எங்கே ரொம்ப நாளாக அவங்கள பார்க்க முடியலையே. அப்போ அவங்க சொன்னாங்க, கஷ்டத்தின் காரணமாக உங்களுக்கு நான் தீனார் வாங்கியதை என்னால் செலுத்த முடியல, எங்கே என்னை பார்த்தா கேட்டுருவீங்களோன்னு நான் ஒளிஞ்சுக்கிட்டு அலையிறேன். கயிறு பரவாயில்லை, உங்களுடைய சிரமத்திற்காக என்னிடத்தில் மீண்டும் வந்திருக்கலாமே. அந்த பெற்ற சகாபி சொன்னாங்க, நானே கடன் தர வேண்டிய பொருள் நிலையில் இருக்கேன், திருப்பி வந்து எப்படி தாங்களிடத்தில் கேட்பது, நான் அல்லாவிற்காக அதை விட்டு விட்டேன் என்று சொன்னாங்க. அல்லாஹுவின் நல்லடியார்களே, சஹாபாக்கள் சத்தியசீலர்கள் வாழ்ந்த வாழ்வும் மாநபி காட்டி தந்த வாழ்வும் குர்ஆனில் அல்லாஹ் நமக்கு எச்சரித்த வாழ்வும் எல்லாம் நம்முடைய நலனை பொறுத்து தான். ஒருத்தருக்கு 10 லட்ச ரூபா கொடுக்குறோம், ஒரு வீடு வாங்க, ஒரு இடம் வாங்க, ஒரு குமருக்கு, இல்லை ஏதாவது ஒரு உடம்பு சரியில்லை அவருக்கு நாம் உதவுறோம், உணவுக்கு இல்லை, உடைக்கு இல்லை, வாழ்க்கைக்கு இல்லை, பிள்ளை குட்டிகளுக்கு இல்லை, பெரிய குடும்பம், காசு பத்தலை, உதவுறோம். ஆனால் அதை திருப்பி நமக்கு தரவில்லையானால் 2 மடங்கு சந்தோஷத்தோடு நாம் விட்டு விடுவோமேயானால் அதை அல்லாஹ் நமது குடும்பத்திலே எப்படியும் 2 பங்காக, ஃபைன், 2 பங்காக அல்லாஹ் ஆக்கிடுவான். கொடுத்ததுக்கு ஒன்று, அவன் கிஃப்ட் ஒன்று. ஆனால் நமக்கு அந்த மனப்பான்மை எங்கே இருக்குது? சாதாரணமாக அஜர்த்துமாருக தொழுதுட்டு சலான்னு சொன்னாவே டீ கேட்டுருவாரோ சுபுக்கு பிறகுன்னு ஓடக்கூடிய சமுதாயமாக இருக்குது. நல்லா சிந்திக்கணும். அஜர்த்து சலான்னு சொன்னால் எங்கே கடன் கேட்டுருவாரோன்னு ஓடுறாங்க. அஜர்த்துமார்களுக்கே இப்படி நிலைன்னா பொதுமக்களுடைய நிலைகள் எவ்வாறு இருக்கும் என்பதனை மக்கள் சிந்திச்சு பார்க்கணும்.
அவர் அவர்களுடைய தரத்திற்கு ஏற்றவாறு அவர்களுக்கு வழங்கப்பட்ட அந்த ரிசுக்கு அவர் அவர்களுடைய வாழ்க்கையில் அவர்களுக்கு கீழ் உள்ளவர்களுக்கும் கடனாளிகளுக்கும் கஷ்டப்படக்கூடியவர்களுக்கும் உதவுவது கடமை என்பதை இங்கு நாம் புரியணும். தொழுகை மட்டும் கடமை, திக்ர் மட்டும் கடமை, குர்ஆன் ஓதுறது மட்டும் கடமை அப்படி இல்லை. ஒரு கஷ்டவாளி கஷ்டப்படுவதிலிருந்து அவரை நீக்குவதும் நம்மின் மீது கடமை. இதை யார் சிந்திப்பா? இன்னைக்கு எவ்வளோ நாடுகள் இருக்கு, ஆனால் ஏறத்தாழ 2 ஆண்டுகளாக ஒரு மக்களின் மீது, ஆரம்ப காபா இருந்த அந்த இடத்தின் மீது பக்கத்தில் அடிக்கடி அடிக்கடி சிதைவை ஏற்படுத்தி இவ்வளோ திமிரின் காரணமாக வல்லரசு என்று சொல்லக்கூடிய திருட்டு அரசுகள் இன்றைக்கு என்னென்ன வேலைகள் செஞ்சு கொண்டிருக்கு. அதற்கு அண்டர் கிரவுண்டில் இஸ்லாத்திற்கு எதிரியான நாடுகள் எவ்வளோ உதவி செய்து, அதே நேரத்தில் இஸ்லாமியருக்கு சாதகமாக, அந்த பலஸ்தீன் காசா மக்களுக்கு சாதகமாக எத்தனையோ மாற்று மத மக்கள் இரக்கத்தோடும் நடந்து கொள்கின்றார்கள் என்பதை இங்கு நாம் பார்க்கணும். வாழ்வு என்பது ஒரு முறைதான். அந்த ஒரு முறை நாம் வாழுகின்ற பொழுது நம்மளால் முடிந்தது நல்லதை நாம் செய்ய வேண்டும். அந்த நல்லதை செய்து நாம் நல்ல எண்ணங்கள் கொண்டிருப்போமேயானால் நாம் உயர்வோம். எங்கே பார்த்தாலும் இஸ்லாமியர்கள் முஸ்லீம்கள் தீவிரவாதின்றான். ஆனால் அவனுங்கெல்லாம் மறந்துட்டானுங்க. உயிருக்கும் ஒரு இரத்தத்திற்கும் முஸ்லீம்களுடைய சொத்துக்கும் தான் அவன் தீவிரவாதியாக செயல்பட்டுக்கிட்டு இருக்கான். முஸ்லீம்கள் எதில் தீவிரமாக இருக்காங்க? அல்லாஹ் ரசூலை அஞ்சி நடுங்குவதில், அவனுக்கு வணங்குவதில், அவனை ஏற்று அவனுடைய சட்ட திட்டங்களை நடைமுறைப்படுத்துவதில் தான் முஸ்லீம்கள் தீவிரமாக இருக்காங்க. மற்றதில் அவர்கள் யாரும் தீவிரவாதி இல்லை. ஒரு மனிதனை போய் ஒருத்தன் அடித்தான் விடமாட்டான், ஒரு தடவை ரெண்டு தடவை விடலாம். எல்லாம் எல்லா நிலைகளிலேயும் வந்து செஞ்சுட்டு முஸ்லிம்கள் மீது பழி போடுவதற்கே இந்த உலகம் துன்யா ஃபித்னா, தாருல் ஃபித்தன், தாரு துன்யா தாருல் ஃபித்தனாக மாறிக்கொண்டிருக்கு. இதுக்கு முக்கிய காரணமே இஸ்லாமிய நாடுகள் பூரா ஒன்று சேர்ந்து அந்த இஸ்லாமியர்களாகிய முஸ்லிம்களுக்கு உறுதுணையாக நிற்காத காரணம்தான் இன்றைக்கு ஆங்காங்கே ஆங்காங்கே அடிகள் வாங்கி கொண்டிருக்கு. சிறிய கூட்டத்தை வைத்து பிரமாண்டமான வெற்றி கண்டார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சத்திய சஹாபாக்கள்.
ஆனால் இன்னைக்கு நேர் மாற்றமாக பிரமாண்டமான 57 நாடுகள் கொண்ட இந்த முஸ்லீம் நாடுகள் எல்லாரிடத்திலும் அடி வாங்கி கொண்டிருக்கான் அப்படின்னு சொன்னால் தன்னம்பிக்கையை இழந்து விட்டான். தன் தலைவனாகிய அல்லாஹ் ரசூலுக்கு கட்டுப்பட மறந்து விட்டான். முஸ்லிம்களாகிய ஏழை எளியோர்களுக்கு ஈவுவது, அவர்களை அணைப்பது, அவர்களுக்கு உதவி செய்வது இல்லை. காரணம், தன் இனத்தையே தான் காட்டி கொடுக்கக்கூடிய சூழல். அல்லாஹுவை நாம் அஞ்ச வேண்டும், அல்லாஹ்விற்கு கட்டுப்பட வேண்டும். தாஹா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன வாழ்க்கை நம்மிடத்தே இருக்க வேண்டும். நம்மிடத்தில் இருக்கக்கூடிய ரிசுக்குகள், பொருளாதாரத்தை நமக்கு கீழ் உள்ள ஏழை எளியோர்களுக்கும் வறியவர்களுக்கும் நாம் நம்மால் முடிந்த அளவு நாம் உதவி செய்ய வேண்டும். அல்லாஹ் ஒரு சொத்து தர்றான்லா நிறைந்து சம்பாதிக்கிறான். சில பேர் லட்சக்கணக்கில் சம்பாதிக்கலாம் மாசத்தில், சில பேர் கோடிக்கணக்கில் சம்பாதிக்கிறான், சில பேர் மில்லியன் கணக்கில் சம்பாதிக்கிறான். அவன் பெருத்துக்கிட்டே போகிறானே தவிர சமூகத்திற்கு ஒன்றும் இல்லை. திருப்பி சொல்லப்போனால் அவன்கிட்ட வேலைக்கு இருக்கான் பார்த்தீங்களா, அவனுக்கு மட்டும்தான் ஏதாவது உதவுவான். இஸ்லாம் அப்படி அல்ல. எல்லா முஸ்லிமும் ஒன்று சேர்ந்து பைத்துல் மால்ன்றத ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கொண்டு வந்தது வறியவர்களுக்கெல்லாம் வழங்க வேண்டும் என்ற நிலையைத்தான் கொண்டு வந்தாங்க. என்ன ஆனால் இன்னைக்கு பயானில் எல்லா பயனும் புல புலண்டு புழக்கிறான். ஆனால் இல்லை, தனக்கென்று வரும்போது சாதகமாக ஆக்கி கொள்றான். ஒரு குறிப்பிட்ட அளவு வசதி வந்ததற்கு பிறகு அவனுக்கு கிடைக்கக்கூடிய பொருளாதாரத்தை வாங்கி ஏழைகளுக்கு கொடுக்கணும். ஆனால் அவன் குடும்பத்துக்கு தான் அவன் உயர்த்திக்கிட்டு போகிறான். அல்லாஹுவின் நல்லடியார்களே, ஜகாத்து கொடுப்பவர்களும் அப்படித்தான், வாங்குபவர்களும் அப்படித்தான், தர்மங்கள் கொடுப்பவர்களும் அப்படித்தான். இது இல்லாமல் அந்நில் ஏமாற்றி வாங்கி தன்னை பாதுகாத்து கொள்ளக்கூடியவர்களும் அப்படித்தான். அதிலிருந்து நாம் தெளிவு பெறுவதற்கு அல்லாஹ் சொன்னதை நாம் செய்ய வேண்டும். இன்ன ரப்பி யப்சுத்துர் ரிஸ்க லிமன் யஷா வ யக்திர் வலாக்கின் அக்ஸரன் நாஸி லா யஅலமூன். ஏன் அல்லாஹ் விசாலமாக கொடுக்கிறான், நிர்ணயிக்கிறான் என்பதை யாரும் விளங்க முடியாது. அல்லாஹ் ஒருவன் தான் விளங்கியவன், நீங்கள் விளங்கி நடங்கள் என்று அல்லாஹ் இந்த ஆயத்தின் மூலமாக நமக்கு எச்சரிக்கை செய்கின்றான். நாம் ஒவ்வொருவரும் இஸ்லாத்தின் தன்மையின் அடிப்படையை விளங்கி வாழ விளங்க வேண்டும். நம்மால் முடிந்தது நமக்கு கீழ் உள்ளவர்களுக்கும் மேல் உள்ள வறுமையில் உள்ளவர்களுக்கும் நம்மால் முடிந்தது நாம் நம்மால் உதவி செய்ய வேண்டும்.
இஸ்லாத்தில் பல கடமைகள், அதில் ஃபர்லாக்கப்பட்ட கடமைகள், அல்லாஹ் குர்ஆனில் கடமையாக்கியப்பட்ட சில கடமைகள், அதாவது மனிதர்களுக்கு சில நிர்ணயத்தால் கடமையாக்கப்பட்ட கடமைகள், பல கடமைகள் குர்ஆனில் இருக்குது. நாம் இதெல்லாம் பார்க்கும் நேரம் நமக்கில்லை. நாம் அதை ஆய்வு பண்ணி செயல்படுத்த வேண்டும். உலகத்தில் முழு உலக முஸ்லிம்கள் ஒன்றுபட்டு வாழ வேண்டும். இஸ்லாமிய மக்களுக்கு இஸ்லாமியர்கள் தான் உதவ வேண்டுமே தவிர மற்றவர்கள் உதவுவதற்கு வாய்ப்பில்லை. எனவே ஏழை கஷ்டவாளி என்று வந்தால் முன்னில்லுங்கள். ஜாதி மத பேதகமின்றி உதவி கேட்டால் செய்யுங்கள், நல்ல காரியத்துக்கு செய்யுங்கள். அல்லாஹ் போதுமானவன். அல்லாஹ் நம்முடைய எல்லா அகப்புற பாவங்களை மன்னித்து நம்முடைய அமல்கள் சிறிதாக இருந்தாலும் மோஸ்திதி இல்லாமல் அல்லாஹ் ஏற்று கபூல் செய்வானாக. யா அல்லாஹ், நாங்கள் அறிந்தோ அறியாமலோ தெரிந்தோ தெரியாமலோ செய்த சிறிய பெரிய பாவங்களை மன்னிப்பாயாக. உனது ரஹ்மத்திற்குரிய வாழ்வை எங்களுக்கு சிறப்பானதாக நீ ஆக்கி தந்தருள்வாயாக. வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அஸ்லிம் தஸ்லீம் ஃபத்தபிஊனி அலல் இஸ்லாம் வஅத்தூனி மினல் முஸ்லிமீன். அல்லாஹும்ம அஹ்லிக்கல் கஃபரத்த வல் முப்ததியத்த வல் முஷ்ரிகீன். அல்லாஹும்ம ஷத்தித் ஷம்லஹும். அல்லாஹும்ம மஸ்ஸிக் அசாக்கீரஹும். அல்லாஹும்ம அய்யிதுல் இஸ்லாம வல் முஸ்லிமீன். அல்லாஹும்ம பாரிக்கில் இஸ்லாம வல் முஸ்லிமீன். அல்லாஹும்ம அர்ஹம் உம்மத்த முஹம்மதின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அல்லாஹும்ம அக்ஃபிர் உம்மத்த முஹம்மதின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அல்லாஹும்ம பாரிக் உம்மத்த முஹம்மதின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அல்லாஹும்ம அர்ஸுக் தவில் ஹயாத்த உம்மத்தி முஹம்மதின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அல்லாஹும்ம தவில் ஹயாத்த அசாக்கீரல் முஸ்லிமீன் வ அர்ஸாக்கஹும் வ அம்வாலஹும் வ நிய்யாத்தஹும் யா அர்ஹமர் ராஹிமீன். வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.